லால்குடி அருகே ஏசி மெஷினுக்குள் புகுந்த நான்கு அடி நீளமுள்ள கட்டுவேரியன் பாம்பு தீயணைப்புத் துறையினர் லாவகமாக பிடித்தனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஆங்கரையில் உள்ள வ உ சி நகரைச் சேர்ந்தவர் ரோசி. இவர் லால்குடி திருவள்ளுவர் நகரில் உள்ள தனியார் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவருடைய கணவர் சொந்த தொழில் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் வீட்டின் படுக்கை அறையில் ஏசி மிஷின் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் அறையில் இருந்த ஜன்னலை திறந்து வைத்துள்ளனர். ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் வந்த பாம்பு ஏசி மெஷினில் பதுங்கிக் கொண்டது. இந்நிலையில் அங்குள்ள ஏசி மெஷினில் ஒரு வால் தொங்குவதை ரோசி அவதானித்துள்ளார். அந்த வால் எலியாக இருக்கலாம் என கருதி அருகில் சென்று பார்த்துள்ளார் ரோசி. அப்போது அது பாம்பின் வால் என தெரிந்ததும் குடும்பத்தினர் அனைவரும் பயத்தில் தெறித்து வெளியே ஓடி வந்தனர். இது குறித்து லால்குடி தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினருக்கு ரோசி தகவல் கொடுத்தார். தகவல் அறிந்த லால்குடி தீயணைப்பு சிறப்பு நிலைய அலுவலர் பிரபு தலைமையில் தீயணைப்பு படை வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று ஏசி மெஷினில் பதுங்கிக் கொண்டிருந்த கொடிய விஷம் கொண்ட நான்கு அடி நீளமுள்ள கட்டுவிரியன் பாம்பை சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிட போராட்டத்துக்கு பின் உயிருடன் மீட்டு அப்பகுதியில் உள்ள வனப்பகுதியில் விடுவித்தனர். பாம்பை பிடித்து விட்டதால் பயத்திலிருந்த ரோசி குடும்பத்தினர் நிம்மதி அடைந்து வீட்டுக்குள் சென்றனர்.